டீச்சர் டீச்சர் டீச்சர்.
டீச்சரா? நான் லெக்சரர் தானே.
எங்களுக்கு எப்பயுமே நீ டீச்சர் தான். சரி ஜிவி, அந்த மெசேஜ் எல்லாம் பாக்குறியா இல்லையா? எல்லாருமே அந்த டெட் எக்ஸாமுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் தான் சொல்லுங்கக்கான்னு மெசேஜ் போட்டிருக்காங்க.
இந்த கொஸ்டின் பேப்பர் தான் நான் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கேன், அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்னதான் விழுந்து விழுந்து படிச்சாலும் பழைய கொஸ்டின் பேப்பர்ல எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்கிறது தெரிஞ்சாதான் நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி படிக்க முடியும். முக்கியமா டைமும் சேவ் பண்ணலாம். இந்த விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிட்டவங்க எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வேணும்னு கேட்டு நிறைய பேர் மெசேஜ் போட்டாங்க. அதனாலதான் நானும் 2012ல இருந்து நடந்த டெட் எக்ஸாமோட பேப்பர் 1 பேப்பர் 2ஓட கொஸ்டின் பேப்பர் எல்லாமே டவுன்லோட் பண்ணி ஒரு லிங்கா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த லிங்க் உங்களுக்கு வேணும்னா முதல்ல நம்ம பேஜ்ல வந்துருங்க. இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க drive.google இருக்கும். அதுல கீழே பாத்தீங்கன்னா TET previous year question paper PYQன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல ஏற்கனவே சொன்ன மாதிரி பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுக்குமே நான் அப்லோட் பண்ணிருக்கேன். பேப்பர் 1 ஓப்பன் பண்ணும்போது 2012ல இருந்து 2022 வரைக்கும் நடந்த எல்லா கொஸ்டின் பேப்பருமே இதுல நான் அப்லோட் பண்ணிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா இப்ப 2012ஓட ஒரு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த PDF open ஆயிரும். ஸோ இதுலயே வந்துட்டு ஆன்சருமே மார்க் பண்ணிருக்கு. இதை பார்த்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டெட் எக்ஸாமோட மெட்டீரியல், டிஎன் மெட்டீரியல்னு எல்லா மெட்டீரியலுமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணோடனே ஒரு வீடியோ ஷேர் பண்றேன். ஸோ அதுக்கு நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கலாம். முக்கியமா டெட் எக்ஸாமுக்கு படிச்சு டீச்சர் ஆகணும்னு கனவோட இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம ரீல ஷேர் பண்ணிருங்க.
Bye bye.